தோல்வி என்றாவது எதற்காவது எப்போதாவது நம்மை தீண்டாமல் விடுவதில்லை. தோல்வியும் ஒரு சக்திதான். அது தரும் நம்பிக்கை அபரிதமானது. அதை உணர்ந்தவர்கள் அனைவரும் இன்றைய சாதனையாளர்கள். தோல்வியைக் கண்டு பயந்து துவந்து தோய்ந்து போனவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு நம்பிக்கை தரும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. கொஞ்சம் நினையுங்கள். காத்திருந்து புரண்டு தவழ்ந்து தானே முயற்சித்தோம் முதலடிக்கு. தடுமாறி விழ விழ அடிகள் பட்டு பட்டு தானே கற்றுக்கொண்டோம் மிதிவண்டியை. அறியாத போதே நமக்குள் இருந்த முயற்சி இப்போது மட்டும் நமக்கு வரலாமா அயற்சி? ஓட்டப்பந்தயத்தில் கூட முதலில் வந்தவனை விட்டு மூன்றாம் இடத்தில் வந்தவனுக்கு தான் முதலில் பரிசு வழங்கப்படுகிறது. வெறும் பார்வையாளனாக நின்று வேடிக்கை பார்ப்பதை விட போட்டியிட்டு தோற்பது பன்மடங்கு உயர்வென்று நினையுங்கள். வீழ்வது தோல்வி என்று யார் சொன்னது நண்பா? வீழ்ந்த நீ திரும்ப எழுந்து விடாமல் இருப்பதே பெருந்தோல்வி. புலியின் பதுங்கல் பாய்ச்சலுக்குத்தான், பயத்தினால் அல்ல. உன் தோல்வியும் கூட வெற்றிக்கான பாய்ச்சலாகவே இருக்கட்டும். வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். ஆடுகளத்தில் நீ இருக்கிறாயா என்பதை மட்டும் அடிக்கடி உறுதிப்படுத்திக்கொள். வெற்றியை கொண்டாட எவராலும் இயலும். ஆனால் தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருந்தால் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கையில் கிட்டும். வெற்றி முழக்கம் உன் வீட்டுக் கதவை தட்டும். உனக்குள் நீ தோற்காத வரை, உன்னோடு நீ தோற்காத வரை தோல்வி என்பது ஒரு காணல் நீரே. வெற்றி அடைந்தவனின் வெற்றியின் ரகசியத்தை கேட்பதை விட தோல்வி அடைந்தவனின் அனுபவத்தை கேளுங்கள். தோல்விக்கான காரணங்களை கண்டுபிடித்து அதை களையெடுத்து வெற்றியின் விதைகளை வளர்ப்பது நம் கையில்தான் உள்ளது. சுருக்கமாக கூறினால் நம்முடைய வாழ்க்கையாகட்டும், நம்முடைய ஆரோக்கியமாகட்டும், செல்வமாகட்டும், உணர்வுகளாகட்டும், எல்லாவற்றிற்கும் நாமே பொறுப்பு. அதை நாம் உணர்ந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு உறுதியாக நம்பினால் நாம் வெற்றி பாதையில் காலடி வைக்கிறோம். இந்த அடிப்படையான உண்மையை நாம் ஏற்க மறுத்தால் முடியும் என்றால் முடியும், முடியாதென்றால் முடியாது. நடப்பவை யாவும் மனதின் நினைப்புகளே. வெற்றி என்பது நம் முயற்சி தேர்ந்தெடுப்பதே. வெற்றியை தலைக்கு மேலே எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம், தோல்வியை மனதுக்குள் எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம்.
இந்த வீடியோவை வழங்கியோர் N E C Jewellers.